தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
இப்போ என்ன பண்ணுறது? இந்த ராதா சொல்கிறதையே கேட்க மாட்டாளே. நம்ம நினச்ச மாதிரி மனோஜ் கிட்ட தான் இந்த விஷயத்தை பற்றி பேசணும். நம்ம டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாதான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும். அதுக்கு ஒரே வழி மனோஜ் தான். பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எவ்வளோ கூலாக உட்காந்துருக்காங்க பாரு. இவங்களை என்ன பண்ணுறது? ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன். இவங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன். ஏய் ராதா, நீ பாட்டு வந்துட்டு கண்டுக்காமல் போகிற, என்னாச்சு ராதா? நீ இன்னமும் அந்த பஸ் ஸ்டாப்பில் நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்கியா என்ன? இங்கே பாருமா ராதா, அம்மா போய் அப்படியெல்லாம் பண்ணுவானா? அவன் ஏதோ உளறிட்டு போகிறாமா. அதெல்லாம் நீ நம்பாத. நானே எப்படி என் பொண்ணை போய் கிட்னாப் பண்ண சொல்லுவேன்? ஏதாவது பேசுடி. இப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? பேசி முடிச்சிட்டிங்களா? இப்போ என்ன சொல்லணும் உங்களுக்கு? நீங்கள் ரூம்குள்ளே இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன். ச்சே, ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன். ராதா, ஏண்டி இப்படியெல்லாம் பேசுகிற? இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னா பேசாமல் இருங்க. இல்லை ஊருக்கே கிளம்பி போங்க. என்னோடய விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்கள் பண்ணுறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ராதா, அம்மா உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினச்சேன். ஆனால் அதுவே உனக்கு பிடிக்கல. சரி விடு, இனிமேல் உன் விஷயத்தில் தலையிட மாட்டேன். போதுமா? இதில் ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்களா என்ன? என்ன ராதா, நான் தான் சொல்லிட்டேனே. இப்போ கூட என்னை நம்ப மாட்டியா என்ன? இனிமே உன் கல்யாணத்தில் நான் தலையிட மாட்டேன். போதுமா? அம்மா, நிஜமாக தானே சொல்கிற? அப்புறம் இப்படி சொல்லிட்டு திரும்படியும் உன் வேலையை காட்டக்கூடாது. ஆனால் ராதா, நான் ஏன் இந்த மாதிரியெல்லாம் சொன்னேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன்னோட நல்லதுக்கு மட்டும்தான் சொன்னேன். என்னோட பொண்ணு நல்லபடியாக வாழணுன்றதுக்காக தான் சொன்னேன். எனக்கு உங்கள் மேலே கோவம்லாம் இல்லைம்மா. சரிம்மா, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு. இனிமேலாவது இந்த மாதிரி பண்ணாதீங்க. ம். நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது ராதா. யார் சொன்னால் கேட்பேன்றது எனக்கு நல்லா தெரியும். இவன் என்ன ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்? ஹலோ
ஹலோ, சொல்லுங்க ஆண்டி.
மனோஜ், நான் இப்போவே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ சொல்லுங்க.
அதை ஃபோன்லலாம் சொல்ல முடியாது. நான் உனக்கு மெசேஜ் பண்ணி விட்றேன், நீ வந்துரு.
ஆ சரி, ஓகே ஆண்டி. இவங்க என்ன திடீர்னு எனக்கு கால் பண்ணி பேசணும்னு சொல்றாங்க? அப்படி என்ன விஷயமா இருக்கும்? இவங்களை நம்பி போலாமா வேணாமான்னு தெரியலையே. எதுக்கும் ராதா கிட்ட சொல்லுவோமா? வேண்டாம், எதுக்கு பிரச்சனை? போய் என்னன்னு தான் கேட்டு வந்துருவோம்.
என்னாச்சு மது? எதுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்க? நாலு பேர் ஷாப்பிங் தானே போனீங்க?
ஆமாம் ஆமாம், அதான் ஏன்டா போனோன்னு வந்துருச்சு.
என்ன மது சொல்ற?
எல்லாம் அந்த ராணி சித்தியால் வந்தது.
அவங்க என்ன பண்ணாங்க?
ஆமாம், போகும்போது நாலு பேர் தானே போனீங்க. அப்புறம் எங்கே இருந்து அத்தை வந்தாங்க?
என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அவங்க எப்படி வந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல. பஸ் ஸ்டாப்பில் நிற்கும்போது பெரிய பிரச்சனையே இழுத்து விட்டாங்க.
என்னம்மா சொல்கிற?
ஆமாம், ஒரு ரவுடி பையில செட் பண்ணி ராதாவை கிட்னாப் பண்ண சொல்லியிருக்காங்க.
என்ன, ராதாவையா? அவங்க எப்படி அவங்க பொண்ணையே கிட்னாப் பண்ண சொல்லுவாங்க மது?
அதுதான் எங்களுக்கும் தெரியலை. ஆனால் அவன் இவங்களை தானே சொன்னான்.
என்னால் நம்பவே முடியல.
என்னடா இது புது பிரச்சனையா இருக்கு? அவளை நம்ம தானே கிட்னாப் பண்ணணும்னு பிளான் போட்டோம்.
எங்களுக்கு அவனை என்ன செய்கிறதுனே தெரியலை. ஆனால் அவனை பார்க்க செம்ம காமெடி பீஸ் மாதிரி தெரிஞ்சான். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காண்டி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா நாலு பேரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கூட நிலைக்க விடலை. எங்கே இருந்தால் வந்தாங்களோ கெடுத்து விட்டுட்டாங்க. ராதா தான் பாவம். அவங்க அம்மாவே இந்த மாதிரி பண்ணதை நினச்சி ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டான். வரும்போது அவளை சமாதானப்படுத்திக்கிட்டே வந்தோம். ரூமில் போய் என்ன பண்ணுறான்னு தெரியல. ஏன் தான் இவங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
வேற எதுக்கு, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தான்.
இந்த கல்யாணம் நிற்கணும்னு தானே நானும் நினைக்கிறேன். நான் ஒருத்தன் இருக்கேன்றதையே மறந்துட்டாங்க எல்லாரும். அவளுக்கு வெளியில் மாப்பிள்ளை தேடினாங்க, ஆனால் உள்ள நான் இருக்கிறத மறந்துட்டாங்க. எனக்கு ராதாவை எவ்வளோ பிடிக்கும், அதை வீட்டில் சொல்ல வரும்போது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
டேய் ரஞ்சித், நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுடா.
ம் நானே இந்த கல்யாணம் எப்படா நிற்கும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவன் என்கிட்ட ஐடியா கேட்குறான். கொஞ்சமாவது அண்ணேன்ற அக்கறை இருக்கா?
டேய் ரஞ்சித்.
ஆ அது அது வந்து ஐடியாவா? நான் நான் என்னடா சொல்ல?
வர வர ரஞ்சித் ப்ரோ போக்கே சரியில்லையே.
என்னாச்சு மது, ஏன் அப்படி பார்க்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், எல்லோரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆ ஆமாடி, நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கீங்க. இந்த ரகுவும் ரிஷியெல்லாம் ஆளையே காணோம்.
ஆ அண்ணி, அது ரகு ரிஷியை கூப்பிட்டு வெளியே போயிருக்கான்.
ஓ அப்படியா? ஒரு ஃபோன் பண்ணினாலும் சொல்ல வேண்டியதானே. நான் வந்ததுலேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்துருவாங்க சிஸ்டர்.
என்னடி ஆச்சு மது? ரொம்ப டீப்பாக டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு போல.
வேற யாரை பற்றி? ராதா கல்யாணத்தை பற்றி தான்.
வேறு பேச்சே பேச மாட்டேங்க போல. இதை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பீங்களோ?
வேற என்ன அண்ணி பண்ண சொல்கிறீங்க? எப்படியாவது ராதா மேரேஜை நடத்தியே ஆகணும்.
நான் எப்படியாவது நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன், இவன் நடத்தியே ஆகணும்னு நினைக்கிறானே. இவன் எல்லாம் ஒரு தம்பியா?
ஏ அனு, நீயே சொல்லுடி இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு.
இவ்வளோ நேரம் வரைக்கும் நீ சொல்லாமல் இருக்க போறியா என்ன? அதெல்லாம் சொல்லிட்டேன். அப்புறம் என்ன? இதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தோம்னா டென்ஷன் தான் அதிகமாகும். இதை இப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். மது தான் கேட்க மாட்டேங்கிறா.
என்னடி அனு நீயும் இப்படி பேசுகிற? ராதாவுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல.
பேசாமல் அவங்க கூட கை கோர்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? ரெண்டு பேராக சேர்ந்து இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலாம்.
அதுக்கு நம்ம என்னடி மது பண்ணுறது? இனி ராதாவாச்சு அவங்க அம்மாவாச்சு, நம்மளாம் எதுவும் பேச வேண்டாம். நம்ம ஏதாவது சொன்னால் நம்ம கூட சண்டைக்கு தான் வருவாங்க.
நல்லா சொல்லுங்க அண்ணி. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா.
ரக்ஷன்.
என்ன அண்ணி சொல்கிறது தான் கரெக்டு. நீ பொறுமையாக இரு.
பேசாமல் ராதாவோட அம்மா கிட்டே கேட்டுற வேண்டியது தானே?
நீ என்னடா புதுசாக குழப்புற?
டேய் ரக்ஷன், இந்த மேரேஜில் எதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு டைரெக்டாக கேட்டுருங்க. பிரச்சனை சால்வ்.
ஆமாம், இவர் சொல்கிறதும் கரெக்டு தான். என்ன சொல்லுவாங்க ப்ரோ? அவங்க என்ன தான் சொல்லுவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் பொண்ணை ரகுக்காவது ரக்ஷனுக்காவது கட்டி வையின்னு சொல்லுவாங்க.
ஏய் மது.
ஆமாம், இதைத்தான் சொல்ல போகிறாங்க. என்ன ரக்ஷன், உனக்கு ஓகேவா?
ஏய் ஏண்டி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க?
இது என்ன அணுவுக்கு தெரியாதா என்ன? என்னடி அனு, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, சொல்லேன். மது மது சொல்கிறதும் கரெக்டு தான். அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. போதுமா?
இந்த ராதாவுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ணுனாலும் பண்ணினோம், டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை தான். அதுலேயும் இந்த மது தொல்லை தாங்க முடியலை. நைட்டெல்லாம் தூங்க கூட விட மாட்டேங்கிறா. இதை பற்றியே பேசி கழுத்தா இருக்கிறா.
இது வேறயா?
இனிமேலாம் காதில் பஞ்சு தான் வச்சுக்கிட்டு தூங்கணும்.
போ, அதை ஃபஸ்ட்டு செய். ஏ மது, கோவப்படாதடி. விளையாட்டுக்கு தானே சொல்கிறான். ஆமாம் ஆமாம், விளையாட்டுக்கு சொன்னான். இவனை பற்றி எனக்கு தானே தெரியும். நீ வாடா வா, உனக்கு இருக்கு.
நான் வரமாட்டேன்ப்பா, நீ போய் வேணா தூங்கு. நான் இங்கேயே ஒரு ஓரமாக இந்த சோஃபாவில் கூட படுத்துக்கிறேன். உன் பிரச்சனையே எனக்கு வேணாம்.
ரெண்டு பேருக்கு என்னை பார்த்தா சிரிப்பா இருக்கா?
அப்படிலாம் இல்லை மது, ரக்ஷன் சொன்னதை நினச்சிதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
நீ வாடா, உனக்கு இருக்கு. ஏ மது.
போடி போ, நான் வந்தா தானே.
ரக்ஷன் போதும், அவள் ஏற்கனவே ரொம்ப கோவமாக இருக்கா. நீ திரும்பவும் பேசி அவளை டென்ஷன் படுத்தாத.
பரவாயில்ல விடுங்க நீ. இந்த கல்யாண பேச்சு எடுத்ததுலேருந்தே இவ இப்படி தான் பண்ணுறா. ஏதாவது ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே தான் இருக்கா. டெய்லி இவளால் ஒரு பிரச்சனை தான். இனிமேலாவது வாயை மூடிக்கிட்டு சும்மா இருப்பாள்ல.
சரி விடு.
ம் இவங்களுக்கு இவன் பிரச்சனை, எனக்கு நம்ம பிரச்சனை. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்.
இவன் மூஞ்சியை பார்க்குறதுக்கே சகிக்கலை.
என்னாச்சு ஆண்டி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க?
ஆ ஆமாப்பா. ஆமாம், அந்த பையன் யார்?
இது என்னோட ஃப்ரெண்ட் ஆண்டி.
நீங்க தனியா பேசணும்னா பேசுங்க. டேய் மச்சான், நான் அந்த பக்கமா இருக்கேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம்ப்பா. நீ இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். உன் ஃப்ரெண்டுக்கு எடுத்தாவது சொல்லுவேல.
இவங்க என்னதான் சொல்ல வராங்க?
இங்கே பாரு மனோஜ், எனக்கு உன் மேலே எந்த கோபமும் இல்லை. ஆனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
ஆ சொல்லுங்க.
தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடு.
என் என்ன என்ன ஆண்டி சொல்கிறீங்க?
இங்கே பாரு மனோஜ், நான் சொல்கிறத கேளு. உனக்கு நானே ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைக்கிறேன்.
அப்போ உங்க பொண்ணு நல்ல பொண்ணு இல்லையா என்ன?
டேய் கொஞ்ச நேரம் அமைதியாக நில்லு. நீங்கள் சொல்லுங்க ஆண்டி.
என் பொண்ணுக்கு நீ ஏற்றவனே இல்லை. அவள் தான் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றா. ப்ளீஸ் மனோஜ், நான் சொல்கிறத நீயாவது கேளு. நீ சொன்னால் ராதா கண்டிப்பாக கேட்பா. ராதா கிட்ட ஏதாவது சொல்லி இந்த மேரேஜை நிப்பாட்டுப்பா.
ஏன் ஆண்டி இந்த மாதிரி சொல்கிறீங்க? என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
ஐயோ மனோஜ், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு.
நான் உங்கள் பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிருவேன் ஆண்டி. உங்களுக்கு என்ன பிடிக்கணும்னா நான் என்ன செய்யணும்? அதையாவது சொல்லுங்க.
ஐயோ மனோஜ், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம். ப்ளீஸ் இந்த மேரேஜை மட்டும் நிப்பாட்டினா போதும். என் பொண்ணை நான் ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்திக்கிறவேன். அவள் நீ சொன்னால் மட்டும்தான் கேட்பா. ப்ளீஸ்ப்பா, இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணு.
இவங்க வீட்டில் இதே வேலையா போச்சு. டேய் மனோஜ், ஓகேன்னு சொல்லாத.
ஆண்டி எனக்கு ராதாவை ரொம்ப பிடிக்கும். அவளை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன்.
இங்கே பாருப்பா, சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காத. என் பொண்ணை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும்.
ஓகே, ஃபைனலாக இப்போ நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ராதா கிட்ட பேசி இந்த மேரேஜை நிப்பாட்டணும். ம் சரி ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணுறேன்.
ரொம்ப thanks Manoj. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம்.
அதான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டீங்களே, இனி என்ன சொல்லணும்?
டேய்
அது வந்து
நீங்கள் என்கிட்ட பேசுனது ராதாக்கு தெரியக்கூடாது, அதுதானே? கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப நன்றி.
என்னடா மனோஜ், இவ இப்படி சொல்லிட்டு போறா?
விட்றா மச்சான், பார்த்துக்கலாம். இவங்க சொன்னால் நான் அப்படியே கேட்கணுமா?
அப்போ நீ ராதா கிட்ட பேச போறது இல்லையா?
நான் என்ன லூசா? இவங்க சொன்னதும் அப்படியே போய் அவகிட்ட சொல்ல. அங்கே ராதாவை பிடிச்சு போய் கல்யாணம் பண்ண போறேன்னு நினச்சியா? அதெல்லாம் இல்லை.
டேய் என்னடா சொல்ற? அந்த பொண்ணு பாவுண்டா.
டேய் போடா, எனக்கு அந்த மதுவை பழி வாங்கணும். அதுக்காக தான் அவளையே கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டேன். இது தெரியாமல் அவங்க அம்மா வந்து என்கிட்ட பேசிட்டு போகுது.
டேய், அந்த ராதா பொண்ணு உன் மேல உயிரே வச்சிருக்காடா.
தெரியும், அதனால் என்ன?
டேய் மனோஜ், இப்படியெல்லாம் பண்ணாத. ராதா பாவம்.
டேய் போடா.
மதுவை பழி வாங்குறேன்னு ராதாவுக்கு துரோகம் பண்ணாதடா. அந்த பொண்ணு ரொம்ப பாவம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
நீ என்ன வேணாலும் பண்ணு, சொன்னா கேட்க மாட்ட. ஆனால் ஒரு நாள் ராதாவை பற்றி உனக்கே புரியும். அப்போ நீ ஃபீல் பண்ணத்தான் போற.
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். இப்போ போவோமா?
இவன் என்ன இந்த மாதிரி பேசிட்டு போறான்? அப்போ அந்த ராதாவோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இவன் என்ன பண்ண போறானே தெரியல. ம் இந்த கல்யாணத்துல பெரிய பிரச்சனையே நடக்க போகுது. ம் அவங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நடக்காமையே இருக்கலாம். அதுதான் அந்த பொண்ணுக்கு நல்லது.